சென்னை அருகே மாட்டு வண்டியில் சீர்வரிசை பொருட்களை எடுத்து வந்து அனைவரையும் திரும்பி பார்க்க செய்த தாய்மாமன். தமிழகத்தில் பாரம்பரியமாக சீர்வரிசை கொடுப்பது பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் உறவு முறைகளில் பெற்ற தாய்க்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் தருகிறோமோ அதே அளவிற்கு தாய்மாமனுக்கு தரப்படுவது வழக்கம். அந்த வகையில் சென்னை ஆவடி அருகே ஆலத்தூர் கிராமத்தை சேர்ந்த கலைவாணன் அபிராமி மகள் ஹர்ஷிகா பூப்புனித நீராட்டு விழா நடத்தினார். பூப்புனித நீராட்டு விழாவிற்கான ஏற்பாடுகள் தடபுடலாக செய்யப்பட்டது. விழாவிற்கு வருபவர்களுக்கு சிறப்பு உணவு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் விழாவின் முக்கிய பங்கு வகிக்கும் வகையில் தாய்மாமன் அபிலாஷன் சுமார் 2 கிலோமீட்டர் வீட்டிலிருந்து தனது தங்கை மகளை வண்டலூர் மீஞ்சூர் சாலையில் ஊர்வலமாக விழா மேடைக்கு அழைத்து வந்தனர். மேலும் நகைகள், புத்தாடைகள், மா, பலா, வாழை, மாதுளை, திராட்சை உள்ளிட்டவைகளும் அனைத்து வகை மிட்டாய்கள், அரிசி, பருப்பு மற்றும் இனிப்பு வகைகள் என சுமார் 100 வகைகளில் சீர்கொண்டு வந்தனர். முடிந்தவரை தங்கள் கைகளில் சுமந்தும் குறிப்பிட்ட அளவிற்கு மேல் உள்ளவை மாட்டு வண்டியில் கொண்டு வந்தனர். மேலதாளம் முழங்க தடபுடலான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இந்த விழா ஏற்பாடு அந்த கிராமத்தையே வியக்க வைக்கும் வகையில் இருந்தது. தாய்மாமன் சீர்வரிசையுடன் தனது மருமகளையும் அழைத்துக் கொண்டு விழா நடக்கும் பந்தலை நோக்கி அழைத்து வந்தார். இந்த விழா அந்த கிராம மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது.